நாடுகானி பகுதியில் கால்நடை வளர்ப்போருக்கு அசோலா பசுந்தீவனம் வளர்ப்பு பயிற்சி வழங்கப்பட்டது. ஆல் the children அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் தலைமை வகித்தார். சொலிட்டரிட் ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன், ஏகம் அறக்கட்டளை ரவீந்திரன், பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்க செயலாளர் சிவசுப்பிரமணியம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சொலிடாரிட்டட் நிறுவன விவசாய பயிற்சியாளர் ஆரோக்கியசாமி கால்நடை வளர்ப்பு முறைகள், கால்நடை தீவனமான அசோலா வளர்ப்பதின் முக்கியத்துவம் குறித்து, அசோலா பயிரிடும் முறைகள் குறித்தும் செயல் விளக்க பயிற்சி அளித்தார். அசோலா கால்நடைகளுக்கு முக்கிய தீவனமாக விளங்குகிறது. இது கால்நடைகளுக்கு ஊட்டச்சத்து கொடுத்து அவற்றின் வளர்ச்சிக்காக கொடுக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அசோலா வளர்ப்பு பயிற்சி வழங்கப்பட்டது. பங்கேற்றவர்களுக்கு அசோலா தீவன விதைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கால்நடை வளர்ப்பு பால் உற்பத்தியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு தெரியாது, நம்ம இதை வந்து பவுடர் பண்ணி கேப்சூல் டேப்லெட் அந்த இது பார்த்தீங்கன்னா டியூப் மாத்திரை அதுக்குள்ளே போட்டு கொடுக்குறாங்க. நமக்கு நிறைய வந்து கால்சியம் சத்து வேணும், மெமரி பவர் அதிகமாக வேணும் அப்படிங்கிறதுக்கு மூளை நல்லா ஞாபக சக்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது ஒரு தொழிலாகவே செஞ்சுட்டு இருக்காங்க. மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு பண்ணைய விவசாயம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இது இருக்கு பார்த்தீங்களா, ஒரு முட்டை ஸ்மெல்லு தான் இருக்கும் இது சாப்பிட்டோம்னா. நீங்கள் வேணா இதை வந்து ஒரு துண்டு எடுத்து கடிச்சு சாப்பிட்டு பாருங்கன்னா. சரிங்களா? இது ரொம்ப சின்னதா இருக்கு, நல்லா பெருசா வரும் இது. சரிங்களா?